கலைஞர் கருணாநிதி நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா வாடிப்பட்டி அருகே நலத்திட்ட உதவிகளை வழங்கிய சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன். முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட குலசேகரன்கோட்டை, போடிநாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். குலசேகரக்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இப்பகுதியில் உள்ள ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் நலத்திட்ட உதவியாக டிபன் கேரியரை எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் வழங்கினார். இதுபோல் போடிநாயக்கன்பட்டியில் கலைஞரை நினைவுகூரும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் சம்பத், ஒன்றிய செயலாளர் பாலராஜேந்திரன், வாடிப்பட்டி சேர்மன் பால் பாண்டியன், முன்னாள் சேர்மன் கிருஷ்ணவேணி பால் பாண்டியன், முன்னாள் பேரூராட்சி செயலாளர் பிரகாஷ், வாடிப்பட்டி துணை சேர்மன் கார்த்திக், வாடிப்பட்டி பேரூர் இளைஞரணி செயலாளர் வினோத் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளை நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் குலசேகரன்கோட்டை, போடிநாயக்கன்பட்டி பகுதியில் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு பல குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
அங்கேருந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு. அடுத்து திருமண மண்டபம், ஒரு சமுதாய கூட மக்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பணியும் பக்கத்தில் உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. இப்படி அடிப்படை தேவைகளில் முன்னுரிமை அடிப்படையில் நம் வாடிப்பட்டி பேரூராட்சி பிரகாஷ் இப்போ குலசேகரன்கோட்டையை சொன்னோன்னே வரிசையாக செஞ்ச வேலையெல்லாம் சொல்கிறாப்புல. பரவாயில்ல, மனசு திருப்தியாக மக்களோட தேவைகளுக்காக நம் சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் பேரூராட்சி தலைவராக அருமை அப்பா வந்தார். அந்த பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பள்ளி கட்டிடங்கள்லாம் வந்திருக்கு. பள்ளி கல்விக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் குறைஞ்சபட்சம் இந்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் ஊரக உள்ளாட்சித்துறை சார்பாகவும் நகராட்சி பேரூராட்சி சார்பாகவும் பொதுப்பணித்துறை சார்பாகவும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பள்ளிக்கூடம் கட்டியிருப்பேன். பள்ளி கல்வியில் நம்ம உயர்ந்தாதான் நாட்டின் உயர்வு, பொருளாதாரத்தின் உயர்வு, குடும்பத்தின் ஒரு உயர்வு. நாடு முன்னேற்றமான பாதையில் செல்லுதுன்னா எப்படி போக முடியும்? நம்ம தனித்தனி குடும்பமும் கல்வியில் உயர்ந்தால் பொருளாதாரத்தில் சிறந்தவங்க. கல்வியே நம்மளுக்கு எப்பயுமே சிறந்த செல்வம், அழியாத செல்வம் வந்து கல்வி தான். அந்த கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து மாண்புமிகு முதல்வரும் துணை முதலமைச்சரும் நம்ம தொகுதிக்கு, குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் எல்லா தொகுதிக்கும் எத்தனை பள்ளிக்கூடம் வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் குறைஞ்சபட்சம் நான் ஐம்பது பள்ளிக்கூடம் கட்டியிருக்கேன் நம்ம தொகுதிப்புறம். இது கட்டணம்னு சும்மா பேப்பர் எழுதுகிற விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் கட்டிடங்களாக சிறந்து விளங்கிட்டு இருக்கு. குறிப்பாக பக்கத்தில் இருக்க சோழவந்தான் பார்த்துருப்பீங்க, அந்த ரயில்வே பாலம் எத்தனை வருஷமாக வேலை நடந்துகிட்டு இருக்கோம்? பத்து வருஷமாக வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. முடிஞ்சா? யாருனாலையும் முடியலை. துறை அதிகாரிகள் இடத்துல எடுத்து சொல்லி துறை அமைச்சர்கிட்ட, மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட, சட்டமன்ற உறுப்பினரை நான் கேள்வி நேரத்தின் போக சட்டமன்றத்தில் பேசி அந்த பாலத்தை குறிப்பாக இப்போ ஒரு பெரிய இடர்பாடுகளுக்கு நடுவில் அந்த பாலத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். இந்த பக்கத்தில் வடகாரப்பட்டி ஃபாரஸ்ட் லிமிட்டில் ரோடே போட முடியாது. அந்த ரோடு பணியும் இப்போ நான் துறை ரீதியான அமைச்சர்களிடத்தில் ஆய்வு செய்து அதை சட்டப்படி அந்த உரிமையை பெற்று அந்த மக்களுக்கு போக்குவரத்தையும் சீர் செஞ்சுருக்கோம். இப்போ குறிப்பாக எதுக்காக அதை சொல்கிறேன்னா, நம்ம இது இந்த உரிமையெல்லாம் எப்படி வருது அப்படின்னா நம்ம வாக்குரிமையை வச்சு தான் வருது. நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டதுக்காக நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்து பெற்று சட்டமன்றத்தில் பேசி இந்த திட்டங்களை நிறைவேற்றுறேன். சட்டமன்றத்தில் போய் உங்களோட தேவைகளை தான் நாங்கள் பேச முடியும். அதுக்காக தான் உங்களோட பிரதிநிதியாக இருக்குது. இந்த பிரதிநிதித்துவம் அழியிற விஷயம் தான் அழிக்கிற விதத்தான் கழகத்தில் ஒன்றியத்தில் பாஜக அரசு இந்த எஸ்ஐஆர்னு சிறப்பு தீவிர திருத்தம்னு ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க. இது வீட்டு வீட்டுக்கு அந்த கிராம நிர்வாக அலுவலரோ அந்த அங்கன்வாடி பணியாளரோ நம்மளுக்கு வந்து ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மில் அவங்க கேட்குற கேள்விகளை கரெக்டாக பூர்த்தி பண்ணி நம்மளுக்கு திரும்ப அவங்களிடத்துல ஒப்படைக்கணும். அதுக்கான சான்றும் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த ஒப்படைக்கிறதுக்கான மீதி ஒரு பேப்பர் ஒரு காப்பி நம்ம வச்சுக்கிறோம். இது அசால்ட்டாக நம்ம சாதாரணமாக ஹேண்டில் பண்ணோம்னா நம்ம வாக்குரிமை பறி போய்விடும். நம்ம வாக்குரிமை பறி போயிருச்சுன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அந்த வாக்குரிமை இருக்கிறதுனால தான் உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடுன்றோம். அந்த ஜனநாயக முறையே போச்சுன்னா நாளைக்கு நீ இந்தியாவில் நீ இந்த ஊரே இல்லை அப்படின்னு நம்மளை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? எவ்வளோ நேரம் ஆயிரும்? அதனால் தயவு செஞ்சு நம்ம எல்லாம் நம்ம உரிமையை பறிக்கிற விஷயத்த தமிழகம் தலைகுனியாது, எப்பையும் தமிழக மக்களும் தலைகுனிய முடியாது அப்படின்னு தலைவர் அவர்கள் சட்ட போராட்டமும் இதை முதல் முதல்ல பார்லிமெண்ட்டில் எதிர்த்ததும் நம்ம தமிழக எம்பிகள் தான். இப்போ குறிப்பாக அந்த அதிமுக நண்பர்கள் சொல்கிறாங்க, அவங்க இந்த எஸ்ஏஆருக்கு ஆதரவு ஆதரவு தான் இருந்துட்டு போங்க, பாஜகவுக்கு ஆதரவு தான் இருந்துட்டு போங்க. நம்ம வாக்குரிமையை பறிக்கிற விஷயத்தில் எப்படி இன்னொருத்தர் ஆதரவாக இருக்க முடியும்? நம்ம உரிமையை பறிக்கிறதுக்கு ஆதரவாக செயல்படுற ஒரு கூட்டமும் இருக்குது. இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி இருக்கார், அவரும் பாரதிய ஜனதா கட்சி தான், மத்திய அமைச்சராக இருந்தார், முன்னாள் மத்திய அமைச்சராக. அவர் கேட்டிருக்காரு பாரத பிரதமரை, இந்த படிவத்தை பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா பிரதமரவே கேள்வி கேட்கிறார் அவர், இந்த படிவத்தை முறையாக பூர்த்தி செஞ்சுட்டா நான் அரசியல்லேருந்து விலகுறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இது அவ்வளோ தூரம் கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் நம்ம அம்மா அப்பா இருக்கிறான், நம்ம பிள்ளைய ஒரு மகன் இருக்கு, மகளை கட்டி கொடுத்துட்டா அந்த ஓட்டை எடுத்து அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்போ மயனுக்கு வெளியூர்லேருந்து நம்ம மருமகளை கழட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த பிள்ளை ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருக்கும்? அவங்க ஊர்லேருந்து இருக்கும். அப்போ அந்த அவங்க ஊரில் எந்த பகுதியில் இருந்துச்சுன்ற விவரத்தையும் அதில் நம்ம தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓட்டு கணக்கெடுத்துடலாம், இறந்த ஓட்டை நீக்கிறதுல நம்ம ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இதை கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாலுலையும் ஏற்கனவே சிறப்பு சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு, தீவிர சீர்திருத்தம் பண்ண தீவிர சீர்திருத்தம் பண்ணினாங்க.
இறப்பு ஓட்டை எடுக்கணும், ரெண்டு தடவை என்ட்ரியே இருக்குது. அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கழக தலைவரும் உறுதியாக இருக்கிறார். இரட்டை வாக்குப்பதிவும் ரெண்டு இறப்பும் அதில் இருந்து நீக்கணும்னு தான் சொல்கிறாங்க. வாக்குரிமை ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்தோம்னு கேள்வி கேட்டு அந்த வாக்குரிமைக்கு என்ன செய்ய போகிறாங்க? இந்த மாதிரி சிக்கலான கேள்வி கேட்டு நம்ம வாக்குரிமையை பறிக்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நம் விழிப்போட செயல்பட்டு அதை முறியடிக்கணும் என்று.